Happy Pongal! Welcome to Aara views.
Happy Pongal, friends!
ஏ வர்கீஸு, வர்கீஸு, டேய் உன் பொண்டாட்டி எப்ப எழுப்பி விட்டேன், இன்னும் வந்த பாடு காணோம். வாராளா என்ன? டேய் சின்ன பொண்ணு, ஏ எம்மா, காலங்காத்தாலே ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் பார்க்காம என்னன்னு எனக்கு அத்தை வைக்கிறாளுவ.
ஏம்மா தோ வாரா வாராமா, எலுமிச்சு குளிச்சுன்னு இருக்கான்னு நினைக்கமா, தோ வந்துருவா.
ஆமாண்டா, நீ காலையில இருந்து புள்ளைய தூக்கி வச்சுக்கினே வரா வாரான்னு 10 வாட்டி வந்து சொல்லிட்ட, இன்னும் அவள வந்த பாடு காணோம். நீ இப்படிலாம் இருக்கிறதால தான்டா அவ அப்படி இருக்கா.
இல்ல இல்லம்மா, எப்பயோ எழுஞ்சிட்டா. ஜில்லா அழுதுன்னு இருந்தாளா, அதான் அவளை பார்த்துன்னு இருந்தா. இப்பதாம்மா என்கிட்ட கொடுத்துட்டு அவ குளிக்க போனா. எது ஊட்டிவிழா?
எரும மாடே கூட்டனாவா? காலையில இருந்து 2 மணி நேரமா கத்தின்னு கிடக்கான். இப்பதான் கூட்டது கேக்குதா காதுல? குளிச்சியா இல்லையா?
எத்தி என்னத்தி பேசுறீவ? பொங்கல் அதுமா யாராவது குளிக்காம வருவாங்களா? இதோ பாருங்க, நீங்க வேணா மூந்து பாருங்க.
தூரம் ஓடிடு, எதையாவது கொண்டு எரிஞ்சிட போறேன். ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் கிடையாது. 24 மணி நேரமும் தின்னணும், தூங்கணும், ஊரை சுத்தணும். ஊறுகாலி மாடே, ஊரை தானே சுத்தி சுத்தி வர. வரவு இல்ல ஆயிடுச்சு, வாரப்ப கொஞ்சம் வரவு பொறிக்கணும்னு சொன்னேன், அதை கூட உன்னால பொறிக்க என்ன முடியல. இந்த பாரு, அடுப்பு பத்த வச்சிருக்கேன், ஒலை போட்டு விடு. என்ன?
எத்தி என்னத்த பேசுறீவ? என்னை விட அந்த வேலையெல்லாம் நீங்க தானே அதை நல்லா பண்ணுவீங்க.
ஏய் என்ன சொன்ன?
ஐயோ எத்தி, அது இல்ல தி, என்னை விட நீங்க தானே நல்லா வள வைப்பீங்க, அத சமைப்பீங்கன்னு சொல்ல வந்தேன் தி. அதான் நீங்களே சமைச்சிடலாம் இல்ல தி, என்ன ஏன் சமைக்க சொல்றீவ?
ஐயோ எம்மா, உன்னெல்லாம் யாரும் சமைக்க சொல்லல. ஒரு நல்ல நாள் அதுவும் உன் கையால பொங்கல் வைப்பேன்னு பார்த்தேன். நான் போயிட்டு வர்றதுக்குள்ள கொஞ்சம் செஞ்சு வச்சிரு.
ஏன் சின்ன பொண்ணு குளிச்சுட்டாவது வந்திருக்கலாம்ல. சரி நவுரு, நான் செய்யறேன். ஏங்க என்னங்க நீங்களும், நான் குளிச்சுட்டு தாங்க வந்தேன்.
டேய் வர்கீஸே.
ஆ வாரேன் வாரேம்மா. சரி சரி சின்ன பொண்ணு, நீ ஒரு நாள் முடிஞ்ச வரைக்கும் செய்யு, இதோ வந்துடுறேன். ஏய் அப்பா, இந்த குளிர்ல யார் இப்படி விடிய காலையில எழுஞ்சு இந்த பொங்கல்லாம் செய்யணும்னு கண்டுபிடிச்சாவளோ? குளிருக்கு நல்லா இதமாவது இருக்கு. ஐயோ இது என்ன நின்று போச்சு? ஏ எரி, ஏ டாமி, ஐயோ அந்த கிழவி வேற வந்தா கத்துமே. ஏ எரி, ஐயோ ஐயோ அம்மா, இது வேற புகையுதே, எரியுற மாதிரி தெரியல. பேசாம அடுத்து வரத்துக்குள்ள நம்ம படபடன்னு ஒரு வேலை செஞ்சிருவோம்.
அடச்சா, இது வேற. வெள்ளிக்கிழமை மங்கள். எப்பா என்ன சுடு, என்ன சுடு. கேஸ் அடுப்புலாம் எதுக்கு கண்டுபிடிச்சி வச்சிருக்காவ? இன்னும் இந்த கிழவி அடுப்பில் பொங்க வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும். இங்கே பாரு, அடுப்புக்கெல்லாம் சாணி போட்டு கோலம் போட்டு வச்சுக்குது. இதை ரோட்டில் போட்டால் என்ன கிடக்குது? அப்புறம் நான் ஒரு நாள் ஏஞ்சி கோலம் போடல, அதுக்கு அம்மா பேச்சு பேசும். ஐயோ, அது வரத்துக்குள்ளே எப்படியாவது ஊற்றிடணும். சுடுது தண்ணி வேற. எப்போ இந்த பரட்டை வர்றதுக்காட்டி நம்ம தான் எல்லாத்தையும் செஞ்சோன்னு சொல்லிடுவோம். நல்ல வேளை நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு கேஸ் சிலிண்டர் இருந்துச்சு, அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். என் பழப்பெல்லாம் என்னன்னு ஆவறது. இந்த அடுப்பு கூட அந்த கிழவி மூஞ்ச பார்த்தா தான் எரியும் போல.
ஏய் சின்ன பொண்ணே, என்ன பண்ற?
ஐயோ பரட்டை. எத்தே என்னத்தே அதுக்குள்ள வந்துட்டீவ?
மாடே மாடே, நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், அங்க என்ன பண்ணின்னு இருக்க?
எத்தே நீங்க வர வரைக்கும் உட்கார்ந்து நாத்தே இருப்பாங்க. இதோ பாருங்க, நீங்க இந்த வச்சுட்டு போனா கொஞ்சம் வரவை வச்சு நான் எல்லாமே செஞ்சுட்டே. நீங்க உள்ள போய் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
செஞ்சிட்டியா? அங்க அடுப்பே எரியல, எப்படி நீ செஞ்ச?
எத்தே என்னத்தே பேசுறவ? எங்க வீட்டுலலாம் இப்படி வளர்க்கல தேன்னு, ரொம்ப ரொம்ப சிக்கனமா வளர்த்துருக்காங்க தே. சின்ன சின்ன பொருள், சின்ன வரவு, சின்ன எதா இருந்தாலும் சின்னதாக இருக்கக்குள்ளே அப்படியே சிக்கனமாக குடும்பம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காவ தே. அதனால நான் எல்லாமே செஞ்சுட்டேன். நீங்க போய் உட்காந்தீங்கன்னா நம்ம படைச்சிட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாமாவா? என்ன அப்படி செஞ்ச?
எத்தே வேற என்னத்தே, கறியும் மீனுமா செய்வாங்க? பொங்கலுக்கு பொங்க தானே வைக்கணும், நான் வச்சுட்டேன்.
சரிடி அம்மா, நான் பொங்கல் பொங்கறத பார்த்துட்டு போறேன்.
ஐயோ எத்தே, உங்களுக்கு புரியவே மாட்டுது தே, நான் ஏன் போங்க போங்கன்னு சொல்றது. இதுலேருந்து அந்த அடுப்பு புகைலாம் வருது இல்லை தே, அதெல்லாம் பெரியவங்க வயசானவங்களாம் பார்க்கவே கூடாதான், பார்த்தா அப்படியே கண்ணு அவிஞ்சு போயிடுமா.
என்னது கண்ணு அஞ்சு போயிடுமா? எனக்கு கண்ணு வெளியே வந்து விழுந்தாலும் பரவாயில்ல, உன் லட்சணம் என்ன நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் போவேன்.
அட கடவுளே, இந்த இடத்த விட்டு இது வேற நவுறாது போலயே. ஐயோ இப்ப என்னத்த சொல்லி சமாளிப்பேன்?
என்னடி உள்ள என்ன குக்கர் விசில் அடிக்கு, என்ன வச்சிருக்க?
எத்தே என்னத்தே, நம்ம தான் பெரியவ பச்சை தண்ணியில குளிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பனி காலத்துல குழந்தைய எப்படித்தே குளிக்க வைக்கிறது? அதான் குக்கர்ல தண்ணி வச்சிருக்கத்தே, வெண்ணி.
நீ குக்கர்ல தண்ணி வச்சிருக்க ஜில்லு குளிக்க வைக்க, அதானே?
ஆமாத்தே, ஆமா, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீவ. அதான் நீங்க போய் உட்காருங்க போங்க. சின்ன பொண்ணு, பச்சை மிளகா தானே போடணும், ரெண்டுனா போதுமா இல்ல நாலஞ்சு போடவா?
டேய், நீ என்னடா பண்ற? உன்னதான் எந்த வேலையும் செய்யாத பிள்ளைய பாத்துக்க, அவ செய்யட்டும்னு சொன்னமல.
அம்மா இல்லம்மா, சின்ன பொண்ணு தனியா எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருந்தா, அதான் உள்ள வெளியே இருக்க வேலையை நீ செய்ய, உள்ள இருக்க வேலையை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு உதவி தானம்மா. அதான் பொங்கலுக்கு எத்தனை மிளகா போட்டு தாளிக்கணும்னு கேட்கலன்னு.
ஏய், என்னடா சொல்லுத? பொங்கலுக்கு மிளகா போட்டு தாளிக்க போறியா? அது சரி, கொஞ்சமாவது மூளை இருந்தா நீ ஏன் இப்படி இருக்க போற? யாராச்சும் பொங்கலை போய் தாளிப்பாங்களா?
எத்தே, வந்த நாள்ல இருந்து எனக்கும் அதே சந்தேகம் தான் தே. தாயை போல புள்ள நூலை போல சேலம் சும்மா வச்சோன்னாங்க.
ஏய், என்ன?
எத்தி அதெல்லாம் விடுங்க தே. இந்த பனி காலத்துல ஸ்வீட்டா சாப்பிட்டா நல்லா வந்து இருக்கும், நல்லா நாக்கு குருசியா சுருக்குன்னு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதான் பொங்கலை தாளிச்சு நல்லா காரம் சாரமா செய்யலான்னு. எத்தி யாத்தே எதுவுமே பேச மாட்டீவ? எத்தி ஆகட்டுங்க, ஏன் பேச மாட்டீங்க? ஐயோ என்னாச்சு? ஆ தொடங்க தே, நான் என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். ஏமா இங்க பாருங்க, நிஜமாலே உங்க அம்மாக்கு ஏதோ ஆயிப்போச்சு. 24 மணி நேரம் வாயே மூடாம என்னைய தான் ஏசிட்டே இருப்பாளோ பத்தியலா. இப்ப பாருங்க, அந்த வாய் அப்படியே லப்பர் போட்டு ஒட்டின மாதிரியே இருக்கு.
தூர ஓடு, நாயை வேண்டதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிட்டு இருக்கலாம்.
ஆமா தே, இனிமே நாய்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏங்க வாங்க இங்க போலாம்.
ஏய் வாரியா என்ன? ஆ வாரேன். ஏது வயசான காலத்துல வீட்டோட உட்கார வேண்டியதானே? அடுக்கடியில செஞ்சாதான் இதுக்கு வயிற்றுக்குள்ள இறங்குமா. அதை எடுத்துணுவா, காலையில இருந்து மிளகாய் எடுத்துணுவா, எண்ணெய் எடுத்துணுவா, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு வாட்டி நம்மள நடக்க வைக்கிது, உயிர் எடுக்குது. வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் இதே தின்னுட்டு போயிடும் போல. முக வீட்டுக்கு போக வேண்டியதானே? நம்ம வீட்டுக்கு உயிர் எடுக்கணும்னே நல்ல நாள் கெட்ட நாளும் கிளம்பி வந்துடும். இத்தே இந்தாங்க அத்தை, இந்தாங்க, அவ்வளோதான் அத்தை. வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் கேட்டாலும் வீட்டுக்குள்ள ஒரு மளிகை ஜாமான் இல்லாத்தே. என்னது மளிகை ஜாமான் காலி ஆயிடுச்சா? ஏன் என் மகன் வாங்கி வந்து வாங்கி வந்து கொட்டுறதெல்லாம் எங்கடி போச்சு? எப்படி பொங்க வைக்கிறது? ஏத்தே என்ன அத்தை பேசுறீவ? தண்ணியை போட்டு அரிசியை போட்டா பொங்க ஆயிட போகுது. இதுக்கு எதுக்கு மளிகை ஜாமான்லாம் கேக்குறீவ? ஏன் வெள்ளை முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் எவடி கொடுப்பா? அதெல்லாம் எல்லாமே எப்படி பொங்க வைக்க? ஐயோ ஏத்தி எப்ப படபடன்னு வருது. ஏத்தி அதெல்லாம் கேட்காத பத்தி. விலை இருக்கட்டும் பத்தி, விலை கொடுத்து கூட வாங்கிக்கலாம் பாத்துக்கோங்க. வயசான காலத்துல உங்க மகனுக்கு வயசாயிடுச்சு, எனக்கும் வயசாயிடுச்சு. நீங்களாம் அதை கண்ணால கூட பார்க்க கூடாது அத்தி. கண்ணால பார்த்தாலே கொழுப்பு ஏறி போயிடும். அதெல்லாம் போட்டு திங்க கூடாது அத்தி. அதனால தான் வாங்குறதே இல்லை. அதெல்லாம் நெஞ்சு வலிக்குதா? அதெல்லாம் ஒரு நாள் தின்றதால ஒன்றும் குறைஞ்சிடாது, போய் எடுத்துன்னு வா.
எத்தி உள்ள இல்ல அத்தி, எல்லாத்தையும் தான் வழிச்சு வாரி எடுத்துட்டு வந்து தெருவுல வச்சுக்கிறேனே. அப்புறம் என்ன இதுல இருக்கிற தாக்கி தின்னுங்க தி. நிஜமா உள்ள இல்ல, இருந்தா எடுத்துட்டு வந்து தர போறேன். நான் ஊர்ல இருந்து வரேன்னு முன்னாடி சொல்லிட்டு வந்துட்டல, அதான் உள்ள எங்கேயாவது போய் மறைச்சு வச்சிருப்ப, போய் எடுத்துன்னு வா. உன்னெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்ததே தப்பு. நான் வீட்டுக்குள்ள சேர்த்தேன் பாத்தியா? என்ன சொல்லணும். இந்த கிழவி போற போக்கள் எல்லா சுத்தியும் அவன் முக பயிர எழுதி வச்சிட போதுன்ற ஒரே காரணத்துக்காக பல்ல கடிச்சு நிற்கான். சே, வேற என்னத்தை பண்ணி தொலை, சும்மாவாவது உள்ள போயிட்டு வரேன். ஏ என்ன என்னமோ மொளறினே போற? எத்தே என்னத்தே பேசுறீவ? உள்ள இருந்தா தானே எடுத்துன்னு வரேன். எடுத்துன்னு வா எடுத்துன்னு வா, என்னத்தை எடுத்துன்னு வரேன்? அதெல்லாம் இல்ல. ஏன்டி புகை வருது, அதெல்லாம் வாங்கி வச்சா என்ன? ஏ ராசா ராசா, எத்தே எத்தே இப்ப எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க? பின்ன என்னடி, எது கேட்டாலும் இல்ல இல்லன்ற. நான் வாரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி உங்க ஆத்தா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டியா? எத்தே சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க பாத்துக்கோங்க. நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்க அப்பா அம்மாலாம் சோறு தண்ணி திங்காம உட்காந்து இருக்காங்களா? எப்ப நம்ம மொவையன் திருடி திருடி எடுத்துன்னு வந்து கொடுப்பானே. ஏய் பின்ன எங்கடி, என் மோவன் வாங்கி வச்சிருப்பான். எப்படியும் பொங்கலுக்கு எங்க அம்மா வரேன்னு எதையாவது வாங்கி வச்சிருப்பான் என் மோவன். என் மோவனை பத்தி எனக்கு தெரியும். நீ தான் நடுவில் என்னமோ பண்ணியிருக்க. பின்ன எங்கடி அதெல்லாம்?
எம்மா, நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் பார்க்காம எதுக்குமா காலங்காத்தால ரெண்டு பேரும் கத்தின்னு இருக்கீவ?
பின்ன என்னடா, சோத்துக்கு வழி இல்லாம நானும் உன் வீட்டுக்கு சோறு திங்கவா வந்திருக்கேன்? உன் பொண்டாட்டி எது கேட்டாலும் இல்ல இல்லன்றாடா.
என்ன வசந்தி இதெல்லாம்?
ஏங்க என்ன பேசுறாங்க பாருங்க. காலையிலே அவங்க ஆக்கி வச்சிருக்கிறது பாருங்க. கிச்சனையே இங்க எடுத்துன்னு வந்து இறக்கி வச்சிருக்கேங்க. அப்பயும் உங்க அம்மாவுக்கு பத்தலைங்க. வருஷம் வருஷம் அந்த திராட்சை, நெய், முந்திரி பருப்பு எல்லாமே ரேஷன் கடையில் தாங்க தருவாங்க. அதனால நான் இன்னைக்கு அந்த வாட்டி மளிகை ஜாமான் அதில் வாங்கலை. சரி ரேஷன் கடையில் தருவாங்களேன்னு அவங்க தரல. இதில் என்னங்க பண்ணுறது? 2 ஸ்பூன் சர்க்கரை அள்ளி போட்டால் முடிஞ்சு போகுது. அது என்னதான் சமைப்பேன் இது என்னதான் சமைப்பேன்னு 1008 கேள்வி கேட்டு வேணும்னே சண்டை வாங்குறாங்க.
ஏன் வசந்தி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டியதுதானே? மல்லிகை சாமான் வாங்கணும்னு என்கிட்ட இருந்து 5000 ரூபாய் வாங்கினல, என்னதான் பண்ண?
ஐயோ ஐயோ ஐயோ, என் மோன் வாழைப்பழம் இப்படி வாங்கி வாயில போட்டு வீணாக்குறாளே, நான் என்னத்த பண்ணுவேன்? இதை கேட்க யாருமே இல்லையா? எத்தே என்னத்தை பண்றீங்க? நல்ல நாள் அதுவும் உங்க இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் பேசாதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, 5000 ரூபாய் வாங்கி வாயில போட்டு எப்படி பேசுற பாரு. குடுறி அந்த காசை, நான் போய் வாங்கின்னு வரேன். என் பேத்திக்கு என் மௌனுக்கு எல்லாருக்கும் நான் வாய்க்கு ருசியா நல்ல சாப்பாடா ஆகி போடுறேன். எப்படி என் மௌனை மெலிய வச்சுக்கிறா பாரு. ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னமோ அப்படியே கொழு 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 கொழுன்னு இந்த மாதிரியும், இப்போ நான் தான் சோறாக்கி சப்பையாக்கிட்ட மாதிரி பேசுறீங்க. அதெல்லாம் மளிகை ஜாமான்லாம் வாங்கின்னு வந்தாச்சு, அவ்வளோதான். என்கிட்ட காசு இல்லை. இங்கே உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
வசந்தி.
பாட்டி மகளே சியனா, நல்லா இருக்கியாடி? என் தங்க புள்ள, என் சல்ல புள்ள. பாட்டி, நீ ஏன் என்ன விட்டு விட்டு போன? இங்க நீ என் கூடவே இருந்துட. அடி பாவி சியனா, அப்படிலாம் பேசக்கூடாது மக்களே. பாட்டி, பொங்கலுக்கு நம்மளால பாத்திர போறதுக்காக வந்திருக்காங்க. தோ இப்ப படைச்ச உடனே கிளம்பிடுவாங்க சியனா. அப்படிலாம் யாரும் வந்தா போனா அழுவ கூடாது. சியனா மக்களே, நீ ஒன்னும் அழுவாத தங்க பிள்ளை. இனிமே பாட்டி உன் கூட இங்கனே இருக்கேன்னு. பாட்டி உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரேன், பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரேன். என்ன தங்க பிள்ளை? சரி பாட்டி. பாட்டி கடைக்கு போலாம் வாங்க, எனக்கு முட்டாய் வேணும். சரி மக்களே, வாங்க கடைக்கு போலாம். என்னது கடைக்கா? ஐயோ, இந்த கிழவி வேற நான் அது வாங்கி வரேன் இது வாங்கி வரேன்னு என்கிட்ட காசை கேட்பாளே. எம்மா வலிக்கு. ஏ என்ன டீ, என்ன அடிக்க முடியலன்னு பிள்ளை அடிக்கிறியா? ஐயோ எட்டி, நீ ஏட்டி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. முட்டாயெல்லாம் வாங்கி தின்னுட்டு நைட்டு பூரா பூச்சி கடிக்கி பூச்சி கடிக்கின்னு கத்தி கிடப்பா. அதுக்கு தான் அத்தே, வேற ஒண்ணும் இல்ல. நான் ஒன்றும் முட்டாயெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன், ஏதாவது சத்தான பண்டம் தான் வாங்கி கொடுப்பா தின்ன. நீ பணத்தை கொடு, நான் போயிட்டு வரேன் கடைக்கு. எட்டி, உங்களுக்கு ஒரு விவரமும் பத்தாத டி. இந்த ஊர்ல கடை வச்சிருக்கவனுங்களாம் திருட்டு பையனவ எப்படி ஏமாத்தலாம் தான் பாப்பான். நீங்க வேற புது ஆளா இருக்கீங்களா, நல்லா ஏமாத்திடுவானுவ. இருங்க. ஏய், இத்தனை வருஷமா இந்த ஊர்ல தாண்டி நான் இருந்தேன். எவ எப்படி எப்படின்னு எனக்கு தெரியும். என்கிட்ட உன் ஆட்டத்தை காட்டுறியா? இருங்க இருங்க, வந்துடுறேன். சத்யா, சோனி, நல்லா வேண்டிக்கோங்க. நல்லா வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கோங்க. எம்மா, நான் இப்பதான் 8ஆவதே படிக்கேன். ஏய், நல்ல வேலைக்கு போகணும் வேண்டிக்கினா தான் நீ நல்லா படிப்பு தானா, வேண்டிக்க. ஏ சத்யா, இன்னும் அணக்கம் கட்டாம கிடக்கா பாருமா. ஏய் போமா, நான் கேட்ட ட்ரெஸ் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன், நான் பேசவே மாட்டேன். ஐயே டேய், இதே போராட்டம் தான் நீ உங்ககிட்ட. இவ்வளவு நாள் தான் இப்படி பண்ணின்னு கிடந்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்குமா கும்பிடுங்கடி சாமிய. மாத்தி மாத்தி போட்டுக்கலாம், எல்லாம் ஒரே உடுப்பு தான். அக்கா தங்கச்சிக்குள்ள என்னடி? அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு வாங்குறது எனக்கு மட்டும்தான். பாரு, என்னை சும்மா கோபக்காரி ஆக்காதீங்க. ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க, வாய மூடிங்க.
சத்யா, சோனி, இந்தாங்க இந்தாங்க, விபூதி எடுத்துக்குங்க. நால்முடி ஓசி பொங்கலா?
என்னது ஓசி பொங்கலா? ஏன் எங்க வீட்டுல எல்லாம் பொங்கலே செய்ய மாட்டாங்களா? நான் பொங்கலே பார்த்தது இல்ல பாரு. எதுவும் இப்படி போனா சரி ராணி ஏதாவது வீட்டுல பொங்கல் கொண்டாடுறாங்களே சரி அப்படியே நின்ன. ஏன் நீ எதுக்கு நிக்கிற? உங்க வீட்டுல பொங்கல் செய்யலையா? நீ ஓசையில உண்டை கட்டி வாங்க தின்னியா வந்த?
என்னது உங்க வீட்டுல பொங்கலா? பொங்கிட்டாலும் நீ விட்டுட்டாலும்.
ஆமாமா, நாங்க தான் ஓசி ஓசியா எவ வீட்டுல எவ என்ன கொடுப்பான்னு வாங்கி தின்னு அலையறேன். உன் வீட்டுல பொங்குறாங்களே, நீ வீட்டோட இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்த?
ஏன் எல்லாரும் என்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? நம்ம ஊர்ல சாயங்காலம் பொங்க போட்டி நடக்குதுல்ல, அதான் சத்யா சோனியா கிட்ட என்னென்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டு அப்ப ஜில்லுக்கு நான் ஒரு வேஷம் போடலான்னு பாத்துக்கிறேன். அதான் ஒன்று ரெண்டு குறையுது பாத்துக்க, அதெல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சின்ன பொண்ணு, அப்படியே சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு கூட்டாளியா ஏதாவது போட்டி வச்சாங்கன்னு வச்சுக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம் சின்ன பொண்ணு. அப்பதான் நம்ம ஜெயிப்போம் பாத்துக்க. என்கிட்ட நல்ல அறிவு இருக்கு, உன்கிட்ட பலம் இருக்கு. நம்மள அடிச்சுக்கிட்டே யார் ஜெயிப்பா சொல்லு? நம்ம தான் கண்டிப்பா ஜெயிப்போம். என்ன சொல்லுத?
ஏன் எதுக்கு எனக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே துரத்தவா?
ஏன் நீ வரலனா போயேன், எல்லாம் என்ன பார்த்தாலே அடிச்சு மாஞ்சி பழுவ.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். நீ ஆட்டத்துல இருந்து வெளியே போனது அடிச்சு மாஞ்சுக்குவாளுங்க.
சின்ன பொண்ணு அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நான் தான் வசந்தி அக்கா கூட விளையாடுவேன், நான் தான் வசந்தி அக்கா கூட விளையாடுவேன், அப்படி அடிச்சு மாஞ்சுக்கினா பாரு. ஏதோ தெரிஞ்ச பொண்ணா இருக்கியே, ஒன்ன முன்னாடி கூட்டாளியை சேர்த்துக்கலான்னு பார்த்தா நீ ஒரே அடிதான் சிலுப்புற.
எனக்கு அப்படி ஒன்றும் ஜெயிக்க வேணாம். நீ எப்படி விளையாண்டு ஜெயிப்பன்னு எனக்கு தெரியும். நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நான் தனியாவே விளையாடிக்கிறேன்.
நான் தான் வா வா வான்னு ஒன்று கூப்பிடுறேன் பாரு, வரலன்னா போட்டியே. சின்ன பொண்ணு உனக்கு தெரியாத சேவையா இருக்காதே. அப்புறம் பரிசு என்ன?
பரிசுலாம் வழக்கம் போலதான் நாள் முடி. ஆனா சர்ப்ரைஸா ஏதோ ஒரு பரிசு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தவன் சொன்னான் பாத்துக்க, கால் பவுன் தங்க நகை தராங்களாம். அது எதுக்குன்னே சொல்லாம சர்ப்ரைஸா தராங்களாம். எல்லா போட்டியிலையும் யார் நல்லா விளையாடி நல்லா ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தராங்களாம்.
என்னது கால் பவுன் நகையா? அட்ட கடவுளே, தங்க விற்கிற விலைக்கு நகையெல்லாம தரவ. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாம இருக்காது. அது என்ன போட்டி நீ எனக்கு மட்டுமாவது சொல்லலாம்.
அட என்னன்னு தெரிஞ்சா நான் வாங்கிட்டு போறேன், நான் ஏன் வான்ட்ட சொல்ல போறேன்? அது என்னன்னே தெரியல அந்த பையனுக்கே. ஏதோ வைப்பாங்களாம், எல்லாத்துலேயும் ஏதோ ஒன்றுத்துலேருந்து செலக்ட் பண்ணி அவங்களே தருவாங்களாம். சரி, எனக்கு நேரம் ஆகுது பார்த்துக்க. ஜில்லுக்கு வேற ப்ராக்டிஸ் கொடுத்துன்னு இருக்கேன். இப்போ எதையாவது வாங்கின்னு போய் அது போட்டு விட்டு ஜில்லுக்கு ஏதாவது பேசணும். சப்போஸ் குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஏதாவது போட்டி வச்சு அது கூட கொடுக்கலாம் பார்த்துக்க. ராணியக்கா.
வா சின்ன பொண்ணு, கல்படுத்தி எடுத்துக்க. வசந்தி நீயும் வாமா. திருநாட்டுக்குமா? என்ன ராணி அக்கா சொல்லவே இல்லை பத்தியா, தட்டுலாம் பளபளன்னு மின்னுது. வெள்ளி விலை விற்கிறதுக்கு வெளியிலேயே தட்டு வச்சிருக்கீங்க போல. வெளியே மட்டும் ஒன்றும் இல்லாத மாதிரி காட்டிக்கிறது, உள்ள ஃபுல்லா சாப்பிட்ற தட்டு கூட வெள்ளி தான் போலயே. என்ன வசந்தி பேசுற? இது பார்த்தா வெள்ளி மாதிரியா இருக்கு. புள்ளைய ஆசைப்பட்டுச்சுங்களே நீ தட்டு வாங்கினேன், அவ்வளோதான் வசந்தி, கலர் பெயிண்ட்டு. சரி சரி விடுக்கா விடுக்கா, நான் என்ன கடைக்கு போய் செக் பண்ணிட்டு வர முடியும். அப்புறம் அக்கா பொங்கல்லாம் வச்சிட்டீங்க போலயே. செஞ்சுட்ட வசந்தி, இங்கே இருமா, சாப்பிட்டு போவ.
ஐயே எனக்கு வேணாங்க்கா. இங்க நீ எப்படிக்கா சாப்பிடுறது? ஒரு கிண்ணத்துல போட்டு கொடுக்கா. என் மாமா நாங்க உட்காந்துன்னு இருப்பா, அவள்கிட்ட போய் எடுத்துட்டு போய் கொடுத்தா அவ நல்லா பிடிக்கும் பார்த்துக்கோங்க.
வேணாலும் முடி வெக்கமே இல்லைல்ல. அவங்க தான் தாரேன்னு சொன்னா வேணான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது என்ன கப்பில் போட்டு கொடுத்து அப்படியே இப்போ டிஃபனே அதுலேயே முடிச்சிடலாம் அதானே.
அட என்ன சின்ன பொண்ணு நீ, அவங்க எவ்வளவு பாசமா சாப்பிட சொல்றவ, வேணாம்னு சொன்னா அவங்க மனசு நோவாதா? ஏ சின்ன பொண்ணு, நான் வந்த கதையே வேற, கொஞ்சம் நவுரு. ஏக்கா ராணியக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, நீ எப்படி பொங்கலுக்கு நெய் முந்திரி பருப்புலாம் போட்டுப்ப பார்த்தியா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா கொடுக்கா. அவங்க கடை பூட்டி கடைக்கு தான் போகலான்னு பார்த்தேன் பார்த்துக்க. அப்புறம் நம்ம ராணி அக்கா தான் இங்கே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி வந்துட்டேக்கா. கொஞ்சம் தான் கொடுக்கா. ஐயோ என்ன வசந்தி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்ல. இப்போதாம்மா எல்லாத்தையும் போட்டு கிண்டுனேன், நீயே பார்த்தல. பாத்தியா சின்ன பொண்ணு, கொடுக்க மனசு இல்லை அந்த அக்காக்கு. ரெண்டு குண்டா பொங்கல் கிண்டி வச்சுக்கிறாவ, கொஞ்சம் கூடமா இருக்காது.
ஆமா நாள்படி தப்பு தான், உனக்கு பொங்கலே கொடுத்துருக்க கூடாது.
என் பேசிடவே மாட்டேன், வேகமா இருக்கு. சியானா மக்களே பயப்படாத, அம்மா இருக்கேன்ல. அம்மா கீழே இருந்து ஆடி கூட காட்டுற சியானா, அப்படியே அதை பார்த்து பண்ணுடி. அம்மா மத்ததெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ சும்மா வாய் அசைச்சா கூட போதும், நான் பரிசு வாங்கிடுவேன். அம்மா நான் ஆடிடவே மாட்டேன். அப்படியே போட்டேன்னா சிவிட்டு பேத்துக்கும் பார்த்துக்கோ. நானும் எத்தனை வாட்டி கிளி புளிக்க சொல்ற மாதிரி பொறுமையா சொல்லி கொடுத்துன்னு இருக்க சியானா. அம்மா எல்லாரும் பாப்பாங்க, எனக்கு பயமா இருக்கு. எல்லாரும் பாப்பாங்களா சியானா? டான்ஸ் ஆனா எல்லாரும் தான் சியானா பாப்பாங்க. இதெல்லாம் ஒரு கதையாட்டி. பாரு சியானா, என்னத்தையாவது பண்ணு, பாடு ஆடு பாடு, இல்லைன்னா ஸ்டேஜையாவது ரெண்டு ரவுண்ட் சுத்தி காட்டி அம்மா பரிசு வாங்கிக்கிறேன், என்னத்தையாவது பேசி, புரியுதா? அட கடவுளே, ஏ கனி, என்னடி இது இவ்வளோ மேக்கப் பண்ணி வந்திருக்க? அப்போ உங்க அம்மாக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியுமா? என்கிட்ட சொல்லவே இல்ல. பெரியம்மா நல்லா இருக்கா? இவ்வளோ நகை அள்ளி மாட்டின்னு வந்தா நல்லா தான் இருக்கும். ஏய் அம்மா, இவ எப்படியும் ஒரு 100 பவுனுக்கு மேலே தான் வச்சிருப்பாப்ளே. இதெல்லாம் வெளியே காட்டினதே இல்லை. நம்ம தான் ஒரு அறிவு கிடையாது, எவளுக்கும் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி செஞ்சுன்னு இருக்கும் போல. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அது சரி, தலையை எதுக்கு இப்படி ஒரு பக்கமா சாய்ச்சி வச்சிருக்க? ஏன் நேரா நிக்காதா? பெரியம்மா, நான் நிமித்திடவே மாட்டேன். எங்க அம்மா தான் சொன்னாவ, இப்படியே சாய்ச்சி வச்சு நிக்கணுமா, அப்பதான் அழகா இருக்குமா, மொத பரிசு கொடுப்பாங்களா? ஏய் அப்பா, எல்லாம் என்ன விவரமா இருக்காளுவே. உங்க ஆத்தாக்காரி தலையை இப்படி வைக்க சொன்னாலும் அப்படியே கழுத்தே எலும்பே உடஞ்சா கூட அப்படியே அசையாம நிக்கா பாரு. சரிடி, நீ என்ன பண்ண போற? பெரியம்மா, நானு பாட்டு பாட போறேன், டான்ஸ் ஆட போறேன், கவிதைலாம் சொல்ல போறேன்.
பூச்சி பூச்சி என் பிளான் எல்லாம் வீணா போச்சு. ஐயோ, இப்பெல்லாம் என்ன சாமர்த்தியமா அவங்க ஆத்தாக்காரி சொல்லி கொடுக்கறதெல்லாம் பண்றா. இதுல வேற முதல் பரிசு வாங்குவாளாம். நானும் தான் ஒன்று பெத்து வச்சுக்கிறேன், ஒன்றுத்துக்கும் உதவி ஆகல. எல்லாரும் பாப்பா ஆகலாம், அழுதுன்னு கிடக்காங்க நின்று. சரி கனி, எல்லாரும் பாப்பாவில்ல, உனக்கு பயமாலாம் இருக்காதா? பெரியம்மா, நான் பேந்துடவே மாட்டேன், எனக்கு தான் முதல் பரிசு. யார் அது? சீனா, அழாத சீனா, அழாத. ஐயோ, போட்ட மேக்கப்ல கலையுதுடி, அழாத. அம்மா, மஞ்சமடி நீ நல்லாவே இல்ல, நரி கோர்த்தியான்னு கேட்காமா? என்னது நரி கோர்த்தியான்னு கேக்குறானா? நல்லா தானே மேக்கப் போட்டோம் அவனா. டேய் மஞ்சமடி, இங்க வாடா. ஏத்தே எத்தே கித்தே என்ன பல்ல பேத்துருவேன். சீனாட்ட என்னடா சொன்ன? சீனா நல்லாவே இல்ல, கனி தான் அழகா இருக்கா, கனிக்கு தான் மொத பரிசு. என்னது கனிக்கு தான் மொத பரிசா? ஆளி மூஞ்சியும் பத்தியும். ஐயோ, இவனே கனிக்கு தான் மொத பரிசுன்னு சொல்றானே. சியானா நீ வேற ஏன் சியானா அழுவாத, மேக்கப்லாம் எப்படி கலையுது பாரு. டேய் மஞ்சமுடி, முதல்ல சியானா மேடையில ஏத்துடா, அவன் மேக்கப்லாம் கலையுது. முடியாது முடியாது, யார் வந்து முதல்ல பேர் கொடுத்தாங்களோ அவங்கள தான் முதல்ல அனுப்புவேன். அப்படியே கண்ணு நோண்டிடுவேன். சியானா அனுப்புடா, இல்லைன்னா அவ்வளவுதான். நான் போயிடவே மாட்டேன். ஆயம்மா வலியே. இது பாரு சியானா, இதே மாதிரி அழுதுனே இந்த புள்ளைய வேணா கொன்னு எரிஞ்சிருவேன். கனிலாம் பாரு, ஆடுறலாம் பாடுறாலாம் கவிதை சொல்றாலாம், நீயும் எல்லாத்தையும் பண்ற, ஆடுற பாடுற ஓடுற, பரிசோட தான் வீட்டுக்கு வர, புரியுதா? போட்டி போய் ஆடு. டேய் சியானா கூப்பிடு போடா. எத்தி யாருமே வரல, நடுவர்லாம் வந்தாதான் கூப்பிடுவாவ. டேய் அவளாம் வரத்துக்குள்ள இவனா மயக்க போட்டே ஊந்துருவா போல. டேய் போடா, அதான் டைம் ஆயிடுச்சுல, அந்தந்த டைமிங்க்கு தான் போய் ஆடணும். இப்போ அதான் ஒரு நேரம் சொன்னா அந்த நேரத்துக்கு அவங்களாம் வரணும்டா. வரலன்னா அப்போ ஃபங்க்ஷன் நம்ம மட்டும் ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். போய் போ.
ஏய் நல்லமுடி, அவர் தான் ஊர் தலைவர், அவர் தான் பரிசு கொடுப்பாரு.
அதான் பார்த்தாலே தெரியுது, பெரிய தலைக்கட்டு போல. சார் வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க சார். டேய் தம்பி, சேர் எடுத்து போடுற சாருக்கு, நிக்கிறாரு பாரு. சார் ஆடுறாள் சார், அவ தான் சார் என் மவ சியானா, நல்லா படிப்பா, ஆடுவா பாடுவா, எல்லா திறமையும் இருக்கு சார். நீங்க வேணா பாருங்களேன், அவ தான் முத பரிசு வாங்குவா.
ஆ ஆ.
சியானா ஏன்டி நின்னுட்டே இருக்க? சார் வந்துட்டாரு பாரு, ஆடு ஆடு பாடுடி. ஏய் சியானா, என்னத்தையாவது பொண்ணுட்டு. சியானா ஆடு, சும்மா இந்த மேடையாவது ரெண்டு ரவுண்டு ஓடியாடி சியானா.
சார் இருங்க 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 சார், ஆடுவா ஆடுவா. அது நிறைய டேலண்ட் இருக்கு சார். ஆடுவா பாடுவா ஓடுவா எல்லாமே பண்ணுவா. அதான் எதை முதல்ல பண்றதுன்னு யோசிக்கிறா. சியானா சியானா மக்களே பேசிட்டியாமா? கனி நீ போய் பேசு. இருவ ஊருக்கு முன்னாடி எப்படி முந்தின் வரா பாரு, புள்ள தானே நிக்கி. சியானா அம்மா வந்தா கொன்னு எரிஞ்சிரும், பேசு. சியானா ஏன் அழுவுறா தெரியுமா? கிருஷ்ணர் இல்லாம ராதை மட்டும் என்னைக்கு இந்த மாதிரி சந்தோஷமா இருந்திருக்காங்க. அதை தான் சிம்பாலிக்கா சொல்றான் என் மாவன். ஏம்மா இல்லவே இல்ல, ட்ரெஸ் எல்லாம் குத்துது, கழட்டி எறிஞ்சிரவா.
ஏம்மா என்னம்மா ஆடுறீங்களா என்ன?
ஐயோ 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 சார் இருங்க இருங்க, ஆடுவா ஆடுவா. சியானா ஆடுடி. ஏ சியானா எங்க ஓடுற? சியானா
ஏம்மா என்னம்மா?
ஐயோ சார் நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவ அப்படிதான். முதல்ல குடு குடு குடுன்னு ஓடுவா. ஓட்ட பந்தயத்துல கொஞ்சம் பின்னாடி வந்து முன்னாடி ஓட மாட்டோம் அந்த மாதிரி. இப்போ ஓடுறாளே திருப்பி வந்து ஆடுவா. இருங்க இருங்க. பெரியம்மா சியானா இறங்கி ஓடிட்டா. ஓடிட்டாளா?